அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு விசேடமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகளுக்கு, பாடசாலைகளில் கல்வி பயில்கின்ற பிள்ளைகளுக்கு ரூபாய் ஆறாயிரம் பெறுமதியான ஒரு வவுச்சரினை இந்த அரசாங்கம் வழங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆறாயிரம் ரூபாய் வவுச்சரானது பாடசாலை மாணவர்களுக்கு ஆஹ் கல்வி சார்ந்த உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக கடந்த கால பகுதிகளில் வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக aswesuma தொடர்பான திட்டம் எவ்வாறு மக்களுக்கு சரியான ஒரு தெளிவை வழங்காத நிலையில் இப்போது அது தொடர்பான சர்ச்சைகள் எழுந்து கொண்டிருக்கின்றதோ, அதே போன்றுதான் இந்த பாடசாலை மாணவர்கள் வழங்கப்படுகின்ற ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாக பல்வேறு விதமான சர்ச்சையான கேள்விகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக முழுமையான தகவல்களை இந்த காணொலியில உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகளுக்கு அரசாங்கத்தால வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக கடந்த நாட்கள்ல வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தொடர்பான செய்தி வந்து பல்வேறு விதமான இடங்கள்ல நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. சரி, இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எதன் அடிப்படையில எந்தெந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படுது அப்படின்னு நான் தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல முழுமையான தகவல்கள் வந்து எனக்கு கிடைக்கப்பட்டுச்சு. அதை தான் இன்னைக்கு இந்த காணொலியினூடாக உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். குறிப்பாக கடந்த காலத்துல நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற இலங்கையை சேர்ந்த மக்களுக்கு aswesuma அப்படிங்கிற ஒரு சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதனூடாக வந்து ஒரு சிறிய தொகையை ஒவ்வொரு மாதமும் வைப்பிலிட்டு கொண்டிருக்கிறதா நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில இந்த aswesuma கொடுப்பனவு வந்து யாருக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பங்களுக்கு தான் வழங்கப்படும் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருந்த நிலையில இப்போ சரியான முறையில இந்த aswesuma கொடுப்பனவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு வழங்கப்படலை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விதமான கேள்விகள் மக்கள் மத்தியில அதிருப்தி வந்து இப்ப ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில தான் இதற்கு விண்ணப்பிப்பதற்காக இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் வந்து இப்போ துரிதமாக வந்து முன்னெடுக்கப்பட்டு இருக்கிற நிலையில இப்போ இன்னும் ஒரு சிறப்பு சலுகை வந்து அரசாங்கம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma திட்டத்தை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த பாடசாலைகளில் கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியான பணத்தொகையை வந்து கடந்த நாட்கள்ல இந்த aswesuma கணக்கினூடாக வைப்பிலிட்டிருக்கிற செய்தி வந்து பிரதான செய்திகளூடாக ஊடகங்களூடாக நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. சரி, இந்த அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுதா அப்படி நம்ம பார்க்கப்பட்ட சந்தர்ப்பத்துல இதற்கு முன்னர் வந்து, அதாவது இந்த அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில இது தொடர்பாகவும் மக்களின் மத்தியில ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருந்துச்சு. எனவே இதற்கு தீர்வு வழங்கும் முகமாக அரசாங்கம் இன்னும் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாய் அல்லது தந்தையை இழந்த குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகள் பாதுகாவலரினூடாக வளர்க்கப்படும் பிள்ளைகள், சிறுவர் இல்லங்கள்ல மற்றும் ஆதரவற்ற இல்லங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள் மற்றும் பௌத்த பிரிவினாக்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு திட்டத்தை வந்து அரசாங்கம் அறிமுகப்படுத்துறாங்க. அறிமுகப்படுத்துறதோட கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய அரசு பாடசாலைகள்ல ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடசாலைகள்ல குறிப்பாக முன்னூறுக்கும் குறைவான பிள்ளைகள் கல்வி பயிலும் பாடசாலைகள்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்குறதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இந்த திட்டத்தினூடாக வந்து பலர் வந்து பயன்பெறுவதற்கான ஒரு செயற்பாடை வந்து அரசாங்கம் இப்போது முன்னெடுத்திருக்கிறாங்கன்னு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஆஹ் திட்டத்தை வந்து எப்படி நம்ம பெற்றுக்கொள்வதற்கு விண்ணப்பிப்பது அப்படின்னு நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்துல பாடசாலைகள்ல இருக்கிற அதிபர் ஊடாகவும் மற்றும் ஆன்லைன் ஊடாகவும் இந்த செயற்பாடுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான ஒரு திட்டத்தினையும் வந்து அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். எனவே முன்னூறுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய பாடசாலைகளை கல்வி பயில்ற மாணவர்கள் வந்து இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வகையில கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த இந்த செயற்பாடானது இப்படியான பல்வேறு விதமான கேள்விகள் சர்ச்சையான விடயங்கள் எழுந்திருந்த காரணத்தினால இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு பாடசாலை மாணவர்கள் விண்ணப்பிப்பதற்கான கால எல்லையை வந்து அரசாங்கம் நீடிச்சிருக்குன்னு சொல்லலாம். எனவே இது ஒரு நல்ல ஒரு விடயமா பார்க்கப்பட்ட அதே நேரத்துல இந்த அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகள் வந்து பாடசாலையில் இருக்கிற அதிபரூடாக விண்ணப்பிக்க நம்ம எத்தனைச்சிருந்த நிலையில பாடசாலையினுடைய நிர்வாகமும் சரி அதிபரும் சரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. நாங்க எதன் அடிப்படையில இந்த அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளினுடைய குடும்பங்களை உறுதிப்படுத்துறது அப்படின்னு கேட்டிருந்த நேரத்துல பாடசாலை அதிபர் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கிராம சேவகர் பிரிவில் இருக்கக்கூடிய கிராம சேவகரினூடாக ஒரு உறுதிப்படுத்தல் கடிதத்தை பெற்றுக்கொண்டு வருகின்ற சந்தர்ப்பத்துல எங்களுக்கு இன்னும் இலகுவான முறையில் இந்த செயற்திட்டத்தை முன்னெடுக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடசாலைகள் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்ட நேரத்துல ஆஹ் இந்த செயற்திட்டத்தை வந்து கிராம சேவகர்கள் வந்து முழுமையாக வந்து நிராகரிச்சிருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்தை இது தொடர்பான எந்த ஒரு சுற்று நிருபமும் கிராம சேவகர் பிரிவுகளுக்கோ அல்லது பிரதேச செயலகத்துக்கோ அரசாங்கத்தால வந்து ஆஹ் அறிவிக்கப்படலை அப்படின்னு சொல்லி இதற்கு வந்து நாங்க எங்களால அனுமதி வழங்க முடியாது அப்படின்னு சொல்லியும் ஒரு சர்ச்சையான கேள்வி வந்து எழும்பிருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இவ்வாறான விடயங்களை கருத்தில் கொண்டு அரசாங்கம் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கால எல்லையை வந்து நீடிச்சிருக்கிறாங்க. எனவே சரியான முறையில இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகளாக இருக்கட்டும், அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன பாதுகாப்பற்ற இடங்கள்ல இருக்கிற, அதாவது பா பாதுகாவலருடைய இடங்கள்ல இருக்கிற பிள்ளைகள் மற்றும் சிறுவர் இல்லங்கள்ல இருக்கக்கூடியவர்கள், பௌத்த பிரிவினாக்கள் இருக்கக்கூடியவங்க, தாய் தந்தையினுடைய ஆஹ் அரவணைப்பை இழந்த இழந்த பிள்ளைகள், இப்படியானவர்கள் வந்து இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு அதிபரூடாக விண்ணப்பிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வந்து அரசாங்கம் வந்து இப்போ ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எனவே இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு மாத்திரம் இல்லாம இன்னும் ஒரு சிறப்பு திட்டத்தையும் கூட அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாடசாலைக்கு செல்கின்ற மாணவர்களுக்கு பாதணிகளை பெற்றுக்கொள்வதற்கு மூவாயிரம் ரூபாய் பெறுமதியான வவுச்சர் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சிறப்பு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது தொடர்பான தகவலை இனி வரும் அடுத்த காணொலியில உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வந்து உங்க உங்களுடைய பகுதிகளில் இருக்கிற உங்களுடைய உறவுக்காரவர்களுக்கு சரியான முறை, தெளிவான முறையில ஒரு வழங்கக்கூடிய தகவலாக வந்து இந்த காணொலி இருக்கும் அப்படின்னு நம்புறேன். முடிஞ்ச அளவு இந்த தகவலை வந்து நீங்க பார்க்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே ஷேர் பண்ணி விடுங்க. அது வந்து மற்றவர்களுக்கு பயனடக்கூடிய வகையில இருக்கும். எனவே இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி இம்மாதம் இருபத்தி ஏழாம் திகதியாக இருக்க போகின்றது. சரியான முறையில் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைகளினுடைய கல்வி தேவைக்காக மாத்திரம் பயன்படுத்துமாறு இந்த காணொலியினூடாக நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, இன்னும் ஒரு காணொலியில இன்னும் பல்வேறு விதமான தகவல்கள் மக்கள் சார்ந்ததாக வருகின்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இப்பதான் என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.